இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஜெபகலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்று March மாதத்துடைய இறுதி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி. இந்த மாதத்துல இறைவன் செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். அன்னையின் வழியாக அன்னையுடைய பரிந்துரையோடு இந்த March மாதம் எப்படி தொடங்கினோம், எப்படி ஒரு நிறைவுக்கு வருகிறது என்பதை எண்ணி பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு வேகமாக சென்று விட்டது இந்த March மாதம். முப்பத்தி ஓரு நாட்கள் ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து நம்ம எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்து, விபத்துக்களிலிருந்தும், தீய சக்திகளிலிருந்தும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து பராமரித்து நாளையிலிருந்து புதிய மாதத்திற்கு நம்மை அழைத்துச் செல்ல இருக்கின்றார். ஏப்ரல் மாதம். இந்த March மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுத்ததற்காகவும், நம்முடைய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மற்றும் இப்போது எழுதி கொண்டிருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்காக நம்ம வீட்டு பிள்ளைகள் நல்ல முறையிலே தேர்வு எழுதி ஒரு சில பிள்ளைகள் நீட் தேர்வுக்காக சென்றிருக்கின்றார்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ கொடுக்கல் வாங்கல் இருந்தும், எத்தனையோ மன ரீதியான, உடல் ரீதியான, உறவு ரீதியான சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்தார். நன்றி செலுத்துவோம். இந்த அறுவை சிகிச்சை செய்கின்ற நாம் ஒவ்வொருவருக்கு நல்ல ஆசீர்வாதத்தை, உடல்நலத்தை கொடுத்தார் அல்லவா? நன்றி செலுத்துவோம். எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களை, நம்முடைய சொந்த பந்தங்களை, நம்முடைய நண்பர்களை, நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் அற்புத கரத்தினாலே ஆசீர்வதித்திருக்கிறார். நன்றி செலுத்துவோம். பிரிந்த குடும்பங்களை ஆண்டவர் ஒன்று சேர்த்திருக்கின்றார். தீராத முடியாத காரியங்களை ஆண்டவர் ஒரு முடிவுக்கு தீர்வுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். எத்தனையோ பேசாத நபர்கள் பேசியிருக்கின்றார்கள். இந்த March மாதத்துல தான் நாம் தவக்காலத்தை தொடங்கினோம் ஐந்தாம் தேதி. இன்று நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே, இருபத்தி ஏழு நாட்கள் அற்புத கரத்தினாலே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்தால் நிரப்பி நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். நன்றி செலுத்துவோம் இந்த தவக்காலத்திற்காக. நம்முடைய பிள்ளைகளாக ஒரு லட்சியத்தோடு இலக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி செலுத்துவோம். இன்னும் எத்தனையோ ஆசீர்வாதத்தால் இந்த March மாதத்துல ஆண்டவர் நமக்கு செய்திருக்கின்றார். இந்த அன்னையுடைய பரிந்துரையோடு நன்றி செலுத்துவோம். நம்முடைய பயணத்தை, நம்முடைய போக்குவரத்தை, நம்முடைய தொழிலை, நம்முடைய முயற்சியை, நம்முடைய காரியங்களை எத்தனையோ சிரமங்களுக்கு மத்தியில இந்த லோன் கட்டக்கூடிய வல்லமையை அல்லது கடனில் இருந்து விடுதலை பெறக்கூடிய வல்லமையை, விற்காத நிலத்தை ஆண்டவர் விற்கச் செய்திருக்கின்றார். கொடுக்காத பணத்தை கொடுத்திருக்கின்றோம், பெறாத பணத்தை பெற்றிருக்கின்றோம். ஏதோ ஆபத்து விபத்திலிருந்து கூட ஆண்டவருடைய உயிரை காப்பாற்றிருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த காரியம் நடந்திருந்தால் என்று நான் மண்ணோடு மண்ணாய் மக்கியிருப்பேன். ஆனால் ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இன்றைய நாள் வரையில நல்ல ஆரோக்கியமான உடல்நலத்தோடு இருக்கின்றேன் என்றால் அது இறைவனுடைய கிருபை. நன்றி செலுத்துவோம். இந்த March மாதத்துல நடந்த சகல காரியங்களையும் நினைத்து பார்த்து நம்மால் ஒரு ஐந்து அல்லது பத்து காரியங்களுக்காக நன்றி கூற நமக்கு நேரம் இருக்கின்றதா? வாய்ப்பு கிடைப்பினும் இன்று இரவு தூங்க போவதற்கு முன்பாக நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். நன்றியை நினைக்கின்ற போது நம் கண்களிலே கண்ணீர் வர வேண்டும். ஏதோ அந்த பத்து தொழு நோயாளிகளும் குணமானார்கள். ஆனால் சமாரியர் ஒருவர் மட்டும்தான் ஆண்டவருடைய காலில் முகக்குப்புற விழுந்து நன்றி செலுத்தினார். ஆண்டவர் கேட்டார், மீதி ஒன்பது பேர் நலம் பெறவில்லையா, எங்கே என்று கேட்கின்றார். பிரியமான சகோதர, அந்த நல்ல சமாரியனை போல நாம் ஒவ்வொருவரும் இந்த March மாதத்தில் நம் தேவன் உடனிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய பிள்ளைகளையும் கணவன் மனைவியையும் பேர குழந்தைகளையும் அல்லது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களையும் எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். எத்தனையோ புதிய உறவுகள் வழியாக, எத்தனையோ புதிய நட்புகள் வழியாக, அல்லது எத்தனையோ நபர்கள் நம்மேல் கரிசனை கொண்டவர்கள் நமக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அன்பை பெற்றிருக்கின்றோம், ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றோம், அறிவுரையை பெற்றிருக்கின்றோம். அத்தனையை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே என்று ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். அந்த நன்றி கலந்த புகழுரையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரி, இந்த March மாதத்தில் இறைவன் நம்மை எல்லா விதமான மூட பழக்க வழக்கங்களிலிருந்தும் நம்மை பாதுகாத்து பராமரித்திருக்கிறார். நன்றி செலுத்துவோம். நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை கொண்டு நம்மை நிரப்பி இருக்கின்றார். முதலில் நன்றி செலுத்துவோம். இந்த பாசிட்டிவான எனர்ஜி, நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான சக்திகள் நம்மிடமிருந்து நம்மோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த சக்தி, அந்த எனர்ஜியை நம்ம பகிர்ந்திருக்கிறோம். இதோ இந்த நாளை தொடங்க இருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்திலும் அப்படிப்பட்ட பாசிட்டிவான எனர்ஜியோடு நம்ம தொடங்குவோம். நல்லதே நடக்கும். முதலில் நான் என்னுடைய எண்ணத்தில் நான் நல்லதை நினைக்க வேண்டும், நல்ல சிந்தனைகளை விதைக்க வேண்டும், நல்லதை பார்க்க வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும், நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். என்னுடைய எண்ணம் எப்படியோ என் வாழ்வும் அப்படித்தான் என்று உறுதியான நம்பிக்கையோடு இந்த March மாதத்துல எல்லாரும் நல்லா இருந்தோம். March மாதத்துல நல்ல உடனத்தோடு ஆசீர்வாதங்களால் நம்மை ஐஸ்வர்யங்களால் நிரப்பிய தேவன் நல்லதோ கெட்டதோ அத்தனையும் அவர் கொடுத்த கொடை.
அவர் கொடுத்த அனுபவம், அவர் கொடுத்த ஆசீர்வாதம் என்று உயர்ந்த எண்ணத்தோடு பயணிக்க இந்த மாதத்துல இறைவன் செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நன்றி பெருக்கோடு இந்த March மாதத்தில் வலிமையாக்கினார், வல்லமை மிக்கவராக மாற்றினார், நீதியின் வலக்கரத்தால் நம்மை தாங்கினார். எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று இருந்தார். எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன் நம்மை விடுவித்தார். நம் பக்கம் இருந்தார், நம்மோடு உடன் இருந்தார். அத்தனையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே. Praise you Lord, praise you Lord, thank you Lord, thank you Jesus, thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. இந்த March மாதத்துல இந்த முப்பத்தோரு நாட்கள் என்னை ஆசீர்வதித்ததற்காக நன்றி இயேசுவே.